நான் நல்லா இருக்கேன், ஒண்ணுமில்ல. இந்த வார்த்தையை சிரிச்ச முகத்தோட சொல்றவங்க தான் இரவு முழுக்க தலையணைய நினைச்சு குங்கும சிவப்பு கண்ணோட எழுந்திருப்பாங்க. வலிய விழுங்கி புன்னகைய ஒட்டிக்கிட்டு உலகத்தை ஏமாத்துறவங்க அவங்க. அந்த உள்ளத்துல ஒரு சொட்டு வலியையாவது தந்துராது. ஏன்னா அது ஏற்கனவே சிதிலம் ஆயிடுச்சு. யாரு உன்னை உயிரையே வச்சு நேசிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு கணம் கூட வலியை கொடுக்காது. ஒரு நாள் வரும், உன் கையில ஒரு இதயம் மட்டும் இருக்கும். ஆனா அதை அடிக்கிற உயிர் இருக்காது. அந்த உயிர் நீ தந்த வலியிலேயே செத்து போயிடும். நாம எதிர்பார்க்காம எல்லாத்தையும் கொடுத்தவங்க நாளைக்கே நம்மளை விட்டு நகர்ந்துடுறாங்க. பெரிய சுயநலவாதிகளா மாறி போறவங்க யாரு தெரியுமா? நம்ம மேல உயிரை வச்சிருந்தவங்க தான். நாம எல்லாத்தையும் திறந்து கொடுத்துட்டோம். அவங்களுக்கு நம்ம மதிப்பே தெரியாம போயிடுச்சு. யாரோ ஒருத்தர் மெசேஜ் பண்ணாம இருந்தாலே அது ஒரு பெரிய மெசேஜ். அந்த மெசேஜ் என்ன தெரியுமா? என் உள்ளத்துல உனக்கு இடம் இல்லை. நான் உன்னை மறக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சில சமயம் மனச கல்லாக்கி, காதை அடைச்சு, கண்ணை மூடி, வாயை தைச்சு நடந்தே ஆகணும். அதுதான் உயிர் பிழைக்கிற வழி. எல்லாரும் உன்னை புரிஞ்சுக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் நீ புரிய வைக்க முடியாது. உன் உள்ளத்துல இருக்கிற புயலை யாராலையும் பார்க்க முடியாது. அதை உணர முடியாது. சில சமயம் நீ ஒன்னும் தப்பு செய்யாமலேயே உலகத்துக்கு குற்றவாளி ஆகி போவ. ஏன்னா நீ அவங்க எதிர்பார்த்த மாதிரி நடந்துக்கல. அவங்க உன்னை ஒரு பொம்மையா நினைச்சாங்க. நீ உயிரோடு இருக்கிற மனுஷன்னு மறந்துட்டாங்க. யாராவது சொல்லி கொடுங்களேன், ஒருத்தரை எப்படி மறக்கிறது? ஒருத்தர் இல்லாம எப்படி வாழ்றது? அவங்க நினைவுகள் இரவு முழுக்க கண்ணை மூட விடாம துரத்துது. கனவுல வந்து கழுத்தை புடிச்சு அழ வைக்குது. எப்படி தப்பிக்குது இந்த நினைவுல இருந்து? உலகத்துல எல்லாம் சரியாகிடும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை பத்தி பின்னால பேசாம இருக்க கத்துக்கிட்டா போதும். பேச்சு நின்னா பாதி பிரச்சனை தீர்ந்துடும். புது ஆளுங்க வந்ததுமே பழைய ஆளுங்களை தூக்கி எறிஞ்சிடுறாங்க. பத்து வருஷம் தோழமையா இருந்தவன பத்து நாள் பழக்கத்துக்கு முன்னால தள்ளிடுறாங்க. பயன்படுத்தி முடிஞ்சதும் தூக்கி எறிகிற பொருளா மாத்திடுறாங்க மனுஷங்களை. கண்ணீர் மனுஷனோடதா இருக்கட்டும், நாய்க்குட்டியோடதா இருக்கட்டும், வெளியே வர்றதே உள்ளத்துல தாங்க முடியாத வலி இருக்கும் போதுதான். வலி இல்லாத இதயம் ஒரு நாளும் அழாது. ரிஷ்தோக்களுக்கு மதிப்பு தெரிஞ்சவங்க ஒரு சாரிக்கே மனசு உருகி ஓடி வருவாங்க. மதிப்பே தெரியாதவங்க ஒரு சின்ன வார்த்தைக்கே உறவை துண்டாக்கி எரிஞ்சிடுவாங்க. அவங்களுக்கு உறவு ஒரு டிஸ்போசபிள் கப் மாதிரி. பேச்சு கம்மியாக்கு, செயல் பெருசாக்கு. இன்னைக்கு வார்த்தைக்கு மதிப்பில்ல, செயல்தான் பேசுது. காதால கேட்கறத விட கண்ணால பார்க்கிறது தான் நம்பிக்கை தருது. நம்பிக்கையும் காதலும் இருந்தா கண்ணாடி மாதிரி உடைஞ்சாலும் ஒட்ட முடியாது. உடைஞ்சா மறுபடியும் அது மாதிரி வராது.
இதுல எதையும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. இது இதயத்திலிருந்து வர்றது, கட்டாயப்படுத்தி வர்றது இல்ல. ஆணவம் ஒரு பசிக்கிற ராட்சசன். அதுக்கு பிடித்த உணவு நம்ம உறவுகள் தான். ஒவ்வொரு உறவையும் தின்னு தின்னு நம்மை தனியா நிறுத்திடும். உள்ளத்துல விஷத்தை வச்சு கொண்டு வாயில தேன் தடவி பேச எனக்கு தெரியாது. யாரை ஏத்துக்கிட்டேனோ உயிரா ஏத்துக்கிட்டேன், யாரை விட்டேனோ உயிரோட விட்டுட்டேன். பாதி பாதி உறவுல நம்பிக்கை இல்லை எனக்கு. இனிமே யார்கிட்டையும் கோவப்பட போறதில்ல, யாரையும் மனசுல வச்சு தவிக்க போறதில்ல. மட்டமான ஆளுங்களை பார்க்காம தவிர்த்து அமைதியா தனிமையா ஆனா சந்தோஷமா வாழ போறேன். நல்லவங்களோட ஒரு சிறப்பு இருக்கு. கஷ்ட காலத்திலையும் அவங்க நல்லவங்களா இருப்பாங்க. கெட்டவங்களோட நல்லது, உன் கஷ்டம் வைக்க கத்துக்கிட்டாரோ அவர் வாழ்க்கையையே ஜெயிச்சிட்டார். அழுகை, கோபம், ஏக்கம், பிரிவு இதெல்லாத்தையும் விழுங்கி ஜீரணிக்க கத்துக்கிட்டா வாழ்க்கை உனக்கு அடிமையாகிடும். முதல் காதல் தோத்து போறது ரெண்டாவது காதலுக்கு மதிப்பு புரிய வைக்க தாண்டா. முதல் வழியிலிருந்து தான் உண்மையான அன்பு எப்படி இருக்கும்னு தெரியுது. உலகம் ஒரு தப்புக்கு நம்மை அந்நியப்படுத்திடும். ஆனா அம்மா அப்பா ஆயிரம் தப்பு செஞ்சாலும் ஆயிரம் துரோகம் செஞ்சாலும் நம்மளை திரும்பவும் தங்களோட சொத்தை ஆக்கிக்குவாங்க. அதுதான் பெற்றோர். யாரையும் உன் எல்லாத்தையும் ஆக்கிடாதே. அவங்க போனா பின்னாடி உன் கையில ஒண்ணுமே மிஞ்சாது. உன் மனசு காலியாகிடும். உன் நம்பிக்கை செத்து போகும். காரணம் இல்லாம உன்னை நேசிப்பவங்களை உயிரையே வச்சு காப்பாத்திக்கோ. ஏன்னா இந்த உலகத்துல அக்கறை காட்டுறவங்க ரொம்ப கம்மி. வலி தர்றவங்களும் பயன்படுத்தி எரியறவங்களும் ஏராளமா காத்துக்கிட்டே இருக்காங்க. இசை நின்னாலும் இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்துல தீயா எரியும், கண்ணீரா வழியும், ஆனா உண்மையை உணர்த்தும். இதுதான் வாழ்க்கை. கசந்தாலும் கசக்கிற உண்மை.